வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்று மாலை 6 மணி அளவில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் வீடு இருக்கக்கூடிய நீலாங்கரை இல்லத்தில் police தரப்பில் பாலியல் வழக்கிற்காக அந்த சம்மனானது ஒட்டப்பட்டது. ஆனால் அந்த சம்மனை கிழித்ததாக அவருடைய பாதுகாவலரை போலீசார் இழுத்து சென்றதால் பல பரபரப்பு ஏற்பட்டது. சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் சென்னை வளசரவாக்கம் போலீசார் பாலியல் துன்புறுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் சீமான் மனு தாக்கல் செய்தார். ஆனால் வழக்கை ரத்து செய்ய மறுத்த நீதிமன்றம் 12 வாரத்திற்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டது. இது தொடர்பாக அனுப்பிய சம்மனில் குறிப்பிட்டபடி சீமான் காவல் நிலையத்தில் இதுவரை ஆஜராகவில்லை. இதையடுத்து நீலாங்கரையில் இருக்கக்கூடிய சீமான் வீட்டின் கதவில் நேற்று மீண்டும் சம்மன் ஒட்டப்பட்டது. அதில் பிப்ரவரி 28ஆம் தேதி ஆஜராக தவறினால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சிறிது நேரத்தில் சீமான் வீட்டு பணியாளர் ஒருவர் அந்த சம்மனை கிழித்தெறிந்தார். இதையடுத்து அவரை கைது செய்வதற்காக நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மற்றும் போலீசார் நேற்று பிற்பகலில் சீமான் வீட்டுக்கு சென்றனர். அப்பொழுது சீமான் வீட்டில் பாதுகாவலராக பணியாற்றி வரக்கூடிய ஓய்வு பெற்ற எல்லை பாதுகாப்பு படை வீரர் அமல்ராஜ் மற்றும் சீமான் வீட்டின் உதவியாளர் சுபாஷ் உள்ளிட்டவரை போலீசார் வீட்டின் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆவேசமடைந்த காவல் ஆய்வாளர் பிரவீன்ராஜ் அவரை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றார். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து அமல்ராஜை போலீசார் கைது செய்ய முயன்றதால் அவர்களிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இருவரையும் சோழிங்கநல்லூர் நீதிபதி கார்த்திகேயன் முன்பு ஆஜர்படுத்தி தற்பொழுது மார்ச் 13ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று ஒசூரில் பேட்டியளித்த சீமான் அவர்கள் இன்று ஆஜராக முடியாது, ஆஜராகவில்லாட்டியால் என்ன வேணால் பண்ணிக்கொள்ளுங்கள் என்றும் பேசியிருந்தார். தற்பொழுது திடீர் திருப்பமாக இன்று மாலை 6 மணிக்கு ஆஜராவதாக அவர் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒருவேளை ஆஜராகவில்லை என்று சொன்னால் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் police தரப்பில் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது திடீரென ஆஜராவதாக அவர் தரப்பில் கூறப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் உடனடியாக இன்று மாலை சென்னை திரும்புகிறார். சென்னை வந்ததற்கு பின்பு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.